நாம் யாரை வைத்து போற்ற வேண்டும் என்று சொன்னால் அது ஆசிரியர்கள் தான் என்று மிகப்பெரிய ஒரு வாழ்த்து செய்தியை இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அவருக்கும் எனக்கு துறையின் சார்பாக ஒரு அமைச்சர் முறையினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக மாசுவனை பொறுத்த வரைக்கும் நம்முடைய துறை சார்ந்து அது ஆசிரியர் பெருமக்களுக்கான அந்த தடுப்பூசி முகாம் ஏற்படுத்தியதாக இருந்தாலும் சரி, மாணவ செல்வங்களுக்கு அந்த தடுப்பூசி முகாமை ஏற்படுத்தி தந்ததாலும் சரி, இன்றைக்கு நம்முடைய பள்ளி கல்வித்துறை என்கின்ற இந்த குடும்பம் இன்றைக்கு நலமாக இருக்குது என்று சொன்னால் எந்த நோயும் நம்மை தீண்டாமல், நோய் என்கின்ற மாசு நம்மை தீண்டாமை பார்த்து கொண்டவர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள். முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றிகளை துறையின் சார்பாக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னாலும் அண்ணன் சேகர்பாபு அண்ணனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மதிய நேரம் இன்றைக்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சந்தித்து இந்த விருது வழங்குறதை பற்றி சொல்றதுக்காக நான் போயிருந்தேன். நேராக Trichy யிலேருந்து வந்து நேராக அங்கே தான் போனேன். மதியம் உணவு உட்கொண்டு போனார். என்னை கூப்பிட்டு உட்கார் நீயும் சாப்பிடுனா, என்ன விஷயம்? நான் சாப்பிட்டுக்கிட்டே சொன்னேன், இன்றைக்கி நல்லாசிரியர் விருது வழங்க போகிறோம், கிட்டத்தட்ட 390க்கு பேர் மேலே அப்படின்னு சொன்னேன். அது நல்லாசிரியர் விருதா? டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டுன்னு சொல்லி அதுதானே kalaignar சொன்னது என்று சொன்னார்கள். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லாசிரியர்கள் தான். அதனால்தான் அவர் அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் சொல்லியிருப்பார். ஏன்னா அண்ணா சொன்னது போல நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் இயங்கினால் வகுப்பறை தேங்கும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் இன்னைக்கு மாசொன்ன பேசினதாக இருந்தாலும் சரி, அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் பேசினது போல இன்றைக்கு இந்த நிகழ்வோட நாயகர்களாக நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் வெறும் இன்னைக்கு நீங்க மட்டும் நாயகர்கள் கிடையாது, வருங்காலத்துக்கான நாயகர்களையும் உருவாக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் எதிரே அமர்ந்திருக்கின்ற அது நீங்கள் தான். எப்ப நீங்க தண்ணீரை விடைவீங்க? அதாவது சம்பளம் வந்தா தண்ணீரை விடைவீர்களா, அல்லது செல்வத்தை நீங்கள் சேர்த்தால் தண்ணீரை விடைவீர்களா? ஆனால் ஏன் உங்க பெத்த புள்ள நல்ல நிலைமைக்கு வந்தா கூட நீங்க தண்ணீரை விடைய மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய வகுப்பில் நீங்கள் பாடம் நடத்தி கொடுக்கின்ற அந்த மாணவன் சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் நல்ல பெயரை பெற்று மற்றவனுக்கு உதவுகின்ற மனப்பான்மை கொண்ட ஒரு நல்ல மனிதனாக உருவாகும் பொழுதுதான் இப்ப மாசுன்னு சொன்னாங்க பத்தியா, இது என்னுடைய மாணவன், என்னுடைய மாணவன், அந்த ஆசிரியர் உறக்க சத்தம் போட்டு எல்லாரும் வாங்க, என்னுடைய மாணவன் மேயரான மாணவன் வந்திருக்கான். இதுதான் ஒரு ஆசிரியருக்கான மிகப்பெரிய செல்வமாக நாம் பார்க்கின்றோம். பிரேசில் நாட்டினுடைய கல்வியாளர் பாலோ ஃபீரே சொல்வது போல மாணவர் ஆசிரியர்களுக்கான அந்த உறவு என்பது அந்த தோழமை உணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது உண்மைதான். என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் பல மாணவருக்கு உண்மை எங்களுடைய ஆசிரியர் ஒருத்தர் முன்னாடி நின்று பாடம் நடத்துற மாதிரி எந்த டெக்னாலஜியும் அதை வந்து ஈடு செய்ய முடியாத அளவிற்கு அந்த தோழமை உணர்வை பெற்றிருக்கிறவர்கள் தான் நீங்கள் எல்லாருமே. அதனால்தான் நான் பல இடங்களில் போகும் பொழுது அந்த தொழில்நுட்பத்துக்கெல்லாம் தாண்டி அவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நான் பெருமையோடு எடுத்து நான் சொல்வேன். பல்வேறு திட்டங்கள் அறிவொளி சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம பல்வேறு திட்டங்கள், வாசிப்பு இயக்கம் நம்ம கொண்டு வரோம், கலை பண்பாட்டு கொண்டாட்டம் கொண்டு வரோம், இப்படி ஒவ்வொன்றையும் நாம் கொண்டு வருகிறோம், எண்ணம் எழுத்தும் கொண்டு வருகிறோம். இந்த திட்டமெல்லாம் இன்றைக்கு இந்தியாவே பாராட்டக்கூடிய அளவுக்கு நம்முடைய tamilnadu முதலமைச்சர் கொண்டு வர திட்டமெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறோம் என்று சொன்னால் அந்த திட்டம் வெற்றியாகிறதுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் ஒவ்வொருவரும் தான். ஆக அதை என்றைக்குமே நாங்கள் நினைவு கூறக்கூடியவர்கள் தான் நாங்கள். அதனால தான் இன்னைக்கு முதலமைச்சர் அவருடைய பதவியிலே இன்னைக்கு அவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தை உங்களுக்கு வழங்கியிருக்கிறார். முதலமைச்சர் சொன்ன நான், இது எப்போ நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகிற, எப்போ முடிப்ப, எங்கேருந்தெல்லாம் வந்திருக்காங்கன்னு, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு. அவர் அதான் ஒரு இயக்கத்துடைய தலைவர், தன்னுடைய 50 ஆண்டு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அதை எப்படி சொன்னார்னா, சீக்கிரம் முடிச்சு அவங்கவுங்க பத்திரமா வீட்டுக்கு போற வரைக்கும் அதை உறுதி செய்ய வேண்டியது ஒரு துறையின் அமைச்சராக உன்னுடைய கடமை என்று சொன்னார்கள். அதனால்தான் இங்க நம்ம கலாநிதி வீராசாமி அவர்களும் சரி, அண்ணன் திண்டுக்கல் லியோன் இவங்கெல்லாம் பேச்சாற்றல் மிக்கவர்கள். ஆனால் இருந்தாலும் இதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள், பொறுத்து கொள்வார்கள். ஏன்னா இது என்னுடைய கட்டளை இல்லை, அது முதலமைச்சருடைய கட்டளை என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த ஒரு 2.5 வருட காலமாக தொடர்ந்து நான் பல கூட்டங்கள் நான் சொல்லியிருக்கேன். அமைச்சராக பொறுப்பேற்று ஒரு 2-3 மாதத்தில் அப்படி பாராட்டினாங்க ஆசிரியர்கள், ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க. ஒரு 5 மாசம் ஒரு 6 மாசம் கடந்துச்சு. அப்படியே கொஞ்சம் என்ன அமைச்சர் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கும், அவர் காதுல கூட வாங்க மாட்டார். அந்த விமர்சனம் சொல்றது கூட பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். ஏன்னா எல்லாருமே படிச்சுங்க ஆசிரியர்கள். சாதாரண ஒருத்தங்க விமர்சனம் பண்றதுக்கு நம்முடைய ஆசிரியர்கள் அந்த கவிதையோடு வச்சு செய்வீங்க பாருங்க. ஆனால் அதெல்லாம் மீறி அதான் ரசிக்கக்கூடியவனாக நான் மாறினேன். இந்த டாலரன்ஸ் லெவல் ஜாஸ்தியா வந்தது காரணம், ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க மறந்துருக்க மாட்டீங்க, பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் கிட்டத்தட்ட 2 நாட்கள் 20 மணி நேரம் இரவு 12:20 வரைக்கும் நான் உட்கார்ந்து உங்களுடைய அந்த கோரிக்கைகளாக நான் கேட்டு அதை உள்வாங்கி ஒவ்வொன்றையும், ஏன்னா அந்த சங்கத்துக்காரங்களாம் கொடுக்கும்போது இது அதே பிரச்சனை தாங்க, இதுக்கு முன்னாடி வந்துட்டு போன அதே குரூப் தாங்க, பட் அதை கொஞ்சம் இல்லைங்க நான் முதல் முழுங்க திருப்பி ஃபர்ஸ்ட் நான் படிப்பேங்கிறதையும் நான் படிச்சேன். அவங்களே பொறுமை இழந்துட்டாங்க, என்னடா இவ்வளவு நேரம் நம்மளை உட்கார வச்சிருக்கிறாங்களேன்னு. ஆனால் இதையெல்லாம் முடித்த பிறகு இன்றைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, ஏன்னா இன்றைக்கு நம்முடைய அண்ணன் தங்கம் தென்னரசன் ஏற்கனவே இந்த துறையை கையாண்டவர், அதில் இருக்கின்ற இப்ப நம்முடைய உதயச்சந்திரன் IAS வந்து ஏற்கனவே இந்த துறையில் இருந்தவர். ஆக நானும் அதில் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு என்ன பார்த்தாச்சு பேசியாச்சு, சரி இதை கொண்டு போய் உட்காருமே நேராக ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ரூம்ல போய் உட்காந்துட்டோம். நாங்கள் உட்காந்து அங்கே நானும் நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரி நம்முடைய டைரக்டர்ஸ் எல்லாம் பல்வேறு கோரிக்கைகள் எடுத்து வைக்கும் போது அங்கே உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த அறை முழுவதும் ஆர்குமெண்ட்டுக்கு இடமே இல்லை, எல்லாத்தையுமே அவங்க உள்வாங்கிக்கிறாங்க. ஆமாங்க இது பண்ணணுங்க, இது செய்யணுங்க, இது நியாயமானதுங்க. ஏன் பல நேரம் நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டர் சார் சார் இது எனக்காக பண்ண, இது என்னோட பர்சனல் ரிக்வஸ்ட் சார் சொல்றாரு அவரு. எனக்கு உள்ளபடியே அதை பார்க்கும்பொழுது என்னடா நாம சண்டை போடலான்ட்டு வந்தா இவங்க எல்லாத்தையுமே இவங்களே முடிச்சு வைக்கிறாங்க, எனக்கு பெருமையாக இருக்கின்றது. கண்டிப்பாக நம்முடைய ஆசிரியர்கள் நீங்கள் வைத்திருக்கின்ற கோரிக்கையை மறந்திருக்க மாட்டீங்க. முத்தமிழர் kalaignar அவர்கள் தான் ஒரே இரவுல 53,000 ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தை வழங்கி கையெழுத்து போட்ட அவருடைய வழி இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார். என்றைக்குமே ஆசிரியர் பெருமக்களை வந்து கண்டிப்பாக அவர் கைவிட மாட்டார். வைத்திருக்க கோரிக்கைகள் இன்னைக்கு எல்லாமே அதை வகைப்படுத்தி அதில் ஒரு 5 கோரிக்கைகள் நம்முடைய முதலமைச்சர் கவனத்துக்கு அவர்கள் இன்றைக்கு கொண்டு செல்ல இருக்கிறார்கள் என்கின்றதை இந்த நேரத்தில் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக நான் பல இடங்களில் போகும்பொழுது நம்முடைய ஆசிரியர் சங்கத்தை சார்ந்து சொல்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை இந்த எம்எஸ். எப்போ பார்த்தாலும் இந்த எம்எஸ் எம்எஸ் என்ன சார், எப்போ பார்த்தாலும் எம்எஸ் சொல்லிக்கிட்டே இருக்கின்ற பல நேரங்களில் எங்களுக்கு வந்து பாடம் நடத்துறது கூட எங்களுக்கு வந்து பாதி நேரம் அதிலே போயிடுதுங்கிற வருத்தம். நான் நேரடியாக நிறைய இடத்துல போய் நான் பார்த்தேன். ஒரு மதுரையில் கூட ஒரு டீச்சர் மரத்துக்கடியில் நின்றுக்கிட்டு ஃபோன் வச்சுட்டு நின்றுட்டே இருந்தார். நான் திடீர்னு நான் எப்போதும் நான் சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் போகிற பழக்கம் உண்டு. வண்டியில் போயிட்டே இருக்கும், அந்த ஸ்கூல் இருந்துச்சுன்னா நான் கேட்க கூட வேணாம், எனக்கு கார் ஓட்டுற அவரே வண்டி உள்ள விட்டுருவார். அவரு சார் அங்கே ஸ்கூல் இருக்குண்ணே அப்படின்றார். சரி உள்ளே போனேன். என்ன சார் மரத்துக்கு மேலே நின்றுட்டு ஃபோனை யார்கிட்ட சார் செல்ஃபி எடுத்துங்க? இல்லை சார் எம்எஸ்க்கு போட வந்தா அது சுற்றிக்கிட்டே இருக்கு, நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது சார். ஸோ இதெல்லாம் உள்வாங்கி கொண்டோம். இன்னைக்கு நாங்கள் பேசியிருக்கோம், நாங்கள் ஒரு மாதம் பொறுத்து கொள்ளுங்க, நீங்கள் வெறும் அட்டண்டன்ஸ் ரெண்டே ரெண்டு பண்ணால் போதும், மித்ததை நாங்கள் எங்களுடைய பிஆர்டிஸ் வச்சு நாங்களே அதுக்கான அந்த வேலையை நாங்கள் செஞ்சு முடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்வேறு கோரிக்கைகள், பல்வேறு எதிர்பார்ப்புகள் உங்களுக்கெல்லாம் உண்டு, நான் இல்லை என்று சொல்லவில்லை. அது நியாயத்தின் அடிப்படையில் இன்றைக்கு நமக்கான நிதி நிலைமையின் அடிப்படையில் அதையும் ஒவ்வொன்றையும் படிப்படியாக செய்து தருவதற்கு நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களிடம் வைக்க வேண்டுகோள் ஒன்னே ஒன்றுதான், எல்லாரும் பேசணுமா தான். இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் 2வது இடத்தில் tamilnadu இருக்கிறது இன்னைக்கு எல்லாரும் பெருமையா சொல்றோம் என்று சொன்னாலும் வருங்காலத்தில் அது முதல் இடத்தில் வந்தது என்கின்ற பெருமையை நாம் நினைத்தாக வேண்டும். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலே இன்னைக்கு நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் ஒரு பெருமையை வாங்கியிருக்கோம். முதலமைச்சர் சொன்னாரு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்த 6 மாசத்துல இந்த பேரை நான் வாங்கிட்டேன், ஆனா tamilnadu நம்பர் 1 வருனாரு, அதே 20 மாசத்துலேயே அதை இன்னைக்கு எந்த அச்சீவ் பண்ணி காமிச்சிருந்தா முதலமைச்சர். அவருடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்கும் விதமாக, அவருடைய எண்ணத்தை ஈடு செய்கின்ற விதமாக இன்றைக்கு எங்களுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்க வேண்டும். அதே போன்று நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருத்தருமே, நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரியிலேருந்து, நம்முடைய டைரக்டர் சார்லேருந்து, நம்முடைய ஜேடியிலேருந்து, நம்ம டைரக்டர் டிடியிலேருந்து எல்லாருமே சேர்ந்து, எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக நாங்கள் உழைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கக்கூடிய அரசாங்கமாக நமது அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக தொடர்ந்து எங்களுடைய கரத்தை, இது எங்களுடைய கரம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள் என்று சொல்லி இன்றைக்கு ராதாகிருஷ்ணன் விருது வாங்க வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.